بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب.
இன்றைக்கு சாரதி வேலை பணிபுரியவர்கள், டிரைவராக இருப்பவர்கள் இங்கே தனது பணியை முடித்துவிட்டு அவங்க கும்பல் வாகனங்களை சொந்த வேலைகளுக்கும் அல்லது வேறு மேலதிகமான வேலைகளுக்கும் செல்வது சரியா? அல்லது இந்த நாட்டில் சாரதி சட்டத்தை மீறும்போது அவர்கள் கட்டப்பணம் செலுத்த வேண்டும் கட்டளையிடுகிறார்கள். அதை கட்டாமல் விட்டால் அது
அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு கம்பெனியில் பணியாற்றக்கூடியவர்கள் அந்த கம்பெனி வேலையெல்லாம் முடிந்த பிறகு அந்த கம்பெனி வழங்கி இருக்கக்கூடிய வாகனத்தை தங்களுடைய சொந்த வேலைகளுக்கு பயன்படுத்துவதும் வேற கம்பெனியில் வேலை பார்ப்பதற்கு அந்த வாகனத்தை பயன்படுத்துவதும் செய்கிறார்களே, இது வந்து சரிதானா, மார்க்கத்தில் கூடுமான்னு கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து கேள்வி கேட்காமலேயே நம்ம வந்து ஆன்சர் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சின்ன விஷயங்கள். ஏன் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் யாரையும் ஏமாற்றக்கூடாது, மோசடி பண்ணக்கூடாது. இதெல்லாம் ஒரு எல்கேஜி மாதிரி இஸ்லாமிய பொருளாதாரத்தில் வந்து இது வந்து ஆரம்ப அரிச்சுவடி அடிப்படையான ஒரு விஷயங்கள். இப்போ ஒரு நிறுவனத்தில் நம்ம வேலை பார்க்குறோம்னு சொன்னால் அந்த நிறுவனத்தில் வழங்கக்கூடிய கார் வாகனம் வந்து எப்படி அந்த வாகனத்தை தர்றாங்கன்னு பொறுத்தது. அவங்க என்ன பண்ணுறாங்க, நீ கம்பெனி வேலையும் பார்த்துக்க, கம்பெனி வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் உன் சொந்தத்துக்கு நீ யூஸ் பண்ணிக்க அப்படின்னு கொடுத்து விட்டார்கள்னு சொன்னால் அதில் வந்து ஏமாத்துறது ஒன்றுமே வரல. ஏன்னா அவங்களே அதை அனுமதி கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது கம்பெனிக்கு உள்ள வாகனம், கம்பெனி வேலைக்கு மட்டும்தான் நீ பயன்படுத்தணும், மற்றதுக்கு நீ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தார்களே ஆனால் அந்த இடத்துல மோசடி ஏமாத்தல் வருகிறது. அப்ப சில முதலாளிகள் வந்து ரெண்டு மாதிரி இருக்கிறார்கள். சில பேர் என்ன செய்கிறாங்க, அந்த ஊழியர் மீது ரொம்ப நம்பிக்கை வைத்தவர்களா இருந்தாங்கன்னு சொன்னா, நீ கம்பெனி வேலையை பார்த்து நல்லா கம்பெனிக்கு உழைக்கிற, உன் சொந்த வேலைக்கு நீ பயன்படுத்திக்க, அந்த மாதிரி பர்மிஷன் கொடுத்திருந்தார்களே ஆனால் அதை வந்து நம்ம சொந்த வேலைகளுக்கு அந்த வாகனத்தை பயன்படுத்துவது குற்றமே ஆகாது. அவங்கள வந்து அது மாதிரி பயன்படுத்த கம்பெனிக்குன்னு உள்ளதுதான், கம்பெனி வேலைக்கு தான் அந்த வாகனம்னு சொல்லியிருப்பார்களே ஆனால் நம்ம அதை பயன்படுத்தினா மோசடி ஆயிரும். வேணும்னா என்ன செய்யலாம், அந்த முதலாளிட்ட நம்ம வந்து பர்மிஷன் நம்மளா கேட்கலாம், இந்த மாதிரி என்ன சொந்த இதுக்கு நான் கொஞ்சம் பயன்படுத்திக்கலாமா, நீங்க பர்மிஷன் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டு அதை முறைப்படி ஹலால் ஆக்கிக்கிறங்க. பெரும்பாலும் சரின்னு சொல்லிடுவார்கள். அப்படி இல்லைன்னு சொன்னா விட்டுருங்க, வேணாம். ஏன்னா அது ஒரு அவங்களுடைய பொருளை வந்து அவங்க விரும்பாத ஒரு இதுக்கு பயன்படுத்துறது வந்து ஒரு ஏமாத்துறது தானே இது. அதான் நம்ம இது எப்படி நீங்க பார்க்கணும்னு கேட்டா, இந்த நீங்க அந்த முதலாளி இடத்துல இருந்து உங்கள்கிட்ட வேலை செய்யற ஒரு ஆளு உங்களுடைய வாகனத்தை வந்து அவருடைய சொந்த வேலைக்கு பயன்படுத்திட்டாருன்னா அது வந்து ஏமாத்திட்டாருன்னு நினைப்பீங்களா, அழகான வேலை செஞ்சாருன்னு நினைப்பீங்களா?
ஏமாத்திட்டாருன்னு நீங்க நினைப்பீங்க. இதுதான் உங்களுடைய நப்சை தான் பத்துவா கேட்டுக்கொள்ளணும். யாரையும் ஏமாத்துறது மார்க்கத்துல கூடாது.
الله أكبر الله أكبر الله.